அண்ணன் விஜய் அவர்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிடுவோம். மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நீங்கள் இந்த இடத்தில் வந்து ஆஹ், வருத்தப்பட்டு மனசு உடைஞ்சு இருந்தீங்க. முதல் நாள் முழுக்க நீங்கள் உணவு எடுத்துக்கொள்வதற்கு மறுத்துட்டீங்க.
உண்மையா சார் இது?
ஆமாம், நான் கே- பேசின வரைக்குமே எனக்கு தெரியும். முதல் நாள் முழுக்க உணவு எடுத்துக்கொள்ள மறுத்துட்டார். யார்கிட்டையுமே பேசுவதற்கான மனநிலை இல்லாமல் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டு ரொம்ப வெக்ஸில் உட்காந்துருந்தான்னு கேள்விப்பட்டேன். ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, விஜயண்ணனுக்கு நான் சொல்கிற மெசேஜ் இது ஒன்று தான். எதிரிகள் நம்மை சம்பட்டியில் அடிக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அதை தாங்குவதற்கு நம்ம இரும்பாக இருக்கணுமே தவிர கரும்பாக இருக்கக்கூடாதுண்ணே. நீங்கள் ரொம்ப இனிமையான மனிதராக இருக்கிறீங்க. நம்ம கரும்பாக இருந்தோம்னா ஒரே அடியில் நம்மளை வந்து அழிச்சு முடிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம சில இடங்களில் நம் இரும்பாகத்தான் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க போதும், வேறு எதுவுமே இங்கே தேவை கிடையாது. நீங்கள் ஒரு ஆள் ஸ்ட்ராங்காக இருங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல நபர்களை என்ன செய்ய வேண்டும், எப்படி அரசியல் களத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஒரு நபர் வந்து ஸ்ட்ராங்காக நின்றுட்டீங்கனாலே மிச்சம் எவ்வளோ பெரிய ஆலமரமாக இருக்கட்டும், வாழைமரமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்போது நாங்கள் எதிர்பார்ப்பது மக்களின் தலைவனாக நீங்கள் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கணும் பொழுது நாங்கள் விஜயகாந்தை விட்டு விட்டு வேடிக்கை பார்த்தது போல் உங்களை விடப்போவது கிடையாதுன்றதுல நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப ஸ்டெபனாக எந்த நோக்கத்தில் நீங்கள் வந்தீங்களோ அவ்வளோ வருமானத்தை விட்டுட்டு அந்த வருமானம்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு மக்களுக்காக நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, நிச்சயமாக நாங்கள் உங்களை கைவிட போவதே கிடையாது. யாராக இருந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம்ன்ற மனநிலை இருக்கிறோம். ஸோ நீங்கள் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் கலங்காமல் நீங்கள் பொது வழிக்கு வாங்க. இன்னொரு தகவலை நான் மக்களுக்கு சொல்லிடுறேன். thalapathyvijay அவர்கள் ஒரு நாள் முழுக்க கரூருக்கு கரூரை போய் அந்த மக்களை எல்லாம் சந்திப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாரு. அதற்கான திட்ட வடிவமும் அதற்கான அனுமதியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட முறையில் அண்ணன் வந்து நிச்சயமாக சந்திப்பார்.